எஞ்சி மொபெல் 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 யுபு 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 எஞ்சி बोलபுயா எத்து ஜன দাদা உலபமா அங்கனலி பரைரா இத்தத காள ஒடியேற கிளவேலி ஜாந்து புக்கவேலேல ஓடேகு இத்தத கண்ட சாக ஒலி மல்பெரா கண்டதペரா டாலெகி நீதுマラ தட் பே பத்தندو அஞ்சிய ராயி จिवरा ወച്ചിంద ஆண்ட इत्तத ஜோக்ලි தட் பே உச்சினገ இல்ல ஏரன कोनंडала கோச்சரன் என்னரி புலி இல்ல ஐனி कोनंडல ಗೊத்தான் ஆது முркуது போத்தி பனியரே போண்ட 이르குதாத ಗೊத்துندو निकले गोंடান্দালা ஐ டோ نو இங்கிலீஷ் இடு பனிமே

இது தம்பதியின் பின் அஞ்சலிக்கு தும்புத்தேரி குறிப்பான காலக் கொஞ்சிக்கோங்க காலக் கோலக் ஆண்டா சம்பந்தம் கார்த்திக்கு பாட்டு

பானோ சோகல வேண்டதா அது

ಓಕೆ ಫೈನ್ ಸೊ ನೆಕ್ಸ್ಟ್ ಇತ್ತ ಸೆಲೆಕ್ಟ್ ಆತಲ ನನ್ನ ರೌಂಡ್ಸ್ ಸ್ಟಾರ್ಟ್ ಆಪುಂಡು ಸೊ ಏತ್ ಟ್ರೈನ್ ಮಲ್ಪೊಡು ಏತಲೆನ್ ಪ್ರಿಪೇರ್ ಮಲ್ಪೊಡು ಪಂದೊಲ್ಲೆ ಪನ್ನ ಕೇನ್ವಲೆಲ್ಲಾಡ್ ಕೇನ್ವಲ ಕೇನ್ವರೆಲ್ಲಾಡ್ ಎ ಜನ ಬೂರುಡು ಬೆಟ್ ಸೊ ವನ್ಸ್ ಎಗೇನ್ ಕಂಗ್ರಾಜ್ಯುಲೇಶನ್ ನೆಕ್ಸ್ಟ್ ಬನ್ನಗ ಫುಲ್ ಬ್ಯಾಂಗ್ ಆನ್ ಪರ್ಫೋರ್ಮೆನ್ಸ್ ಜೊಟ್ಟಿಗೆ ಬರೋಡು ಓಕೆ ಓಕೆ ಜೋಶೆ ಎಜ್ಜಿ ಸಾರಿ ಓಕೆ ಬನೊಡೆ ಓಕೆ ಯೆಸ್ ಸೊ ಸೆಲೆಕ್ಟ್ ಆತನ ಖುಷಿಗ್